Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic subaltern literature. This is a prescribed syllabi for second P G students in the paper English for competitive exams. இது பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு topic. Before we get into the class, a kind request, நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So subaltern literature introduction உள்ள போகலாம். Subaltern literature is a part of post colonial studies. Post colonial ஸ்டடீஸில் ஒரு பகுதி தான் வந்து subaltern literature. It became an important movement in the nineteen eighties. Nineteen எயிட்டிஸில் இது ஒரு முக்கியமான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. This literature focuses on the experiences, struggles and voices of the marginalised or oppressed people. இந்த லிட்ரேச்சர் எதை பற்றி பேசுது அப்படின்னா, இந்த அடக்குமுறைக்கு உள்ளான ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்குல்ல, மார்ஜினலைஸ்ட்னாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த ஓர ஓரம் கட்டப்பட்ட மக்கள் சொல்லுவாங்களே, அவங்க தான் வந்து மார்ஜினலைஸ்ட். அப்ரெஸ்ட் பீப்புள்னு அடக்குமுறைக்குள்ளான மக்கள். இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பற்றி தான் இந்த Subaltern Literature பேசும். It highlights themes of oppression, exclusion and inequality while questioning dominant perspectives. இந்த மாதிரி லிட்ரேச்சர் வந்து என்ன பண்ணா அப்ரெஷன் பற்றி பேசும், அடக்குமுறைகள் பற்றி, இவங்களை ஏன் வந்து இப்படி எக்ஸ்க்ளூட் பண்ணி வச்சிருக்கீங்க சொசைட்டிலன்னு பேசும். அடுத்ததா இன்இக்வாலிட்டி நிலவரதை பற்றி பேசும். அடுத்ததா டாமினன்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ், அடக்குமுறைக்கு பண்றாங்களே அந்த வலிமையானவர்கள் அவங்கள கொஸ்டின் பண்ணும். Okay. The term subaltern refers to someone with a low uh, social or political status or someone who has been pushed to the margins of society. Actually இந்த subaltern term பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மியில தான் ஃபர்ஸ்ட் வந்து பேசப்பட்டது. அது ஒரு ஹையர் அத்தாரிட்டிக்கு கீழே வேலை பார்ப்பாங்க இல்லையா, செகண்ட் தேர்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்கள தான் வந்து சபால்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்நிலை அதிகாரிகளை சபால்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பீப்புளை ரெஃபர் பண்றப்போ, காமன் பிளேஸ்க்கு வர்றப்போ கீழ்நிலை மக்கள், அடித்தட்டு மக்களை நம்ம என்ன சொல்றோம், சபால்டர்ன் சொல்றோம். ஆரிஜின்ஸ். ஸோ இதோட ஆரிஜின் என்னன்னு பார்க்கலாம். The concept of the subaltern originates from the writings of Antonio Gramsci, an Italian Marxist philosopher, and was later developed and popularized by the Subaltern Studies Group, particularly Ranajit Guha and Gayatri Ch- Chakravarti Spivak. So இந்த இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டனியோ கிராம்ஸ்கி இவர் தான் வந்து இத்தாலியன் மார்க்சிஸ்ட் பிலாசபர். ஓகே, இவர் இவர் தான் இந்த டேர்மை வந்து லிட்ரேச்சர்ல கொண்டு வராரு. இதை பத்திய இதை டிஸ்கோர்ஸ் ஆரம்பிச்சு வைக்கிறது ஆண்டனியோ கிராம்ஸ்கி.
ஓகே, ஸோ இவ இவரு தான் ஃபர்ஸ்ட் இதை இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு ஆண்டனியோ கிராம்ஸ்கி. அடுத்ததா வந்து இந்த it was later developed by the Subaltern Studies Group. இதுதான் இந்த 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 மூமெண்ட்டை வந்து இந்த மூமெண்ட்ல முக்கியமானவங்க யாரு? இந்த சபால்டர்ன் ஸ்டடீஸ் குரூப்னு சொல்றாங்க அவங்கள. அந்த மூமெண்ட்ல முக்கியமானவங்கன்னு பாத்தீங்கன்னா ரணஜித் குஹா அண்ட் காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பிவாக். ஓகே, ஸோ இந்த மூணு பேரும் சபால்டர்ன் ஸ்டடீஸ்ல ரொம்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியவங்க. இது ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு இது அந்த ஆரிஜின் யார்கிட்ட இருந்து வருது இந்த சபால்டர்ன் ஸ்டடீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனியோ கிராம்ஸ்கிட்ட இருந்து. அடுத்தது இதை பத்தி ரொம்ப பிரபலப்படுத்தினது, அதிகமா இதை பத்தி பேசின மற்ற ரைட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரணஜித் குஹா அண்ட் காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பிவாக். மற்ற ரைட்டர்ஸ் பத்தியும் நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். Antonio Gramsci, he coined the term subaltern. Antonio Gramsci தான் அந்த சபால்டர்ன்ற டேர்ம் வந்து ரிலேட்டட் டு நம்மளோட ஸ்டடீஸ்க்கு ரிலேட்டடா இதை காயின் பண்றவர் ஆண்டனியோ கிராம்ஸ்கி. ஸோ இந்த வார்த்தையை முத முத யூஸ் பண்ணவர், இந்த வார்த்தையை வந்து சொல்ல ஆரம்பிச்சவர் ஆண்டனியோ கிராம்ஸ்கி தான். He used the term to identify the cultural hegemony that excludes and displaces specific people and social groups from the socio-economic institutions of society in order to deny the agency and voices in colonial politics. So இது வந்து எதுக்காக இவர் யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொன்னா, ஹெகிமனி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு கண்ட்ரி வந்து இன்னொரு கண்ட்ரி மேல ஆதிக்கம் செலுத்தி அவங்கள கண்ட்ரோல் பண்றதை தான் ஹெகிமனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கலாச்சார ரீதியாகவும் அந்த அடக்குமுறையெல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து உம் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மக்கள் வந்து வீக்கான மக்களை அந்த சொசைட்டில வந்து ரொம்ப அமுக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு வாய்ஸும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் டினை பண்ணிருவாங்க. அப்பதான் அதை பத்தி பேசுறப்பதான் அவர் வந்து இந்த டேர்மை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு ஆண்டனியோ கிராம்ஸ்கி. இந்த சென்டென்ஸை வேணா நான் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி தரேன், லாங் சென்டென்ஸா இருக்கிறதுனால. Wait minute. See, now I have changed uh, the long sentence into three different sentences. Okay, இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். He used the term to describe how powerful groups control culture and society. இந்த டேர்ம் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பவர்ஃபுல் குரூப்ஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சொசைட்டியோட பவர்ஃபுல்லான பீப்புள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க தான் அந்த கல்ச்சர், அந்த சொசைட்டி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. This control pushes certain people and social groups aside. இவங்க என்ன பண்றாங்க, அந்த கண்ட்ரோல் பண்றவங்க ஒரு குறிப்பிட்ட மக்களை, ஒரு குறிப்பிட்ட பீப்புள் என்ன பண்றாங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க, ஒதுக்கி வச்சிடுறாங்க. It keeps them out of important institutions and silences their voices in colonial politics. அவங்க என்ன பண்றாங்க இவங்கள அப்படின்னு சொன்னா, நிறைய விஷயங்களுக்கு அவங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட வாய்ஸ் பேச முடியாதபடி பண்ணிடுவாங்க. அவங்களோட வாய்ஸஸ் வெளியே ரீச் ஆகாதபடி பண்ணிடுவாங்க. யாரு? அந்த பவர்ஃபுல் குரூப்பை ஒரு சர்டன் குரூப்பை அடக்கி உடக்கி வச்சிடுறாங்க. இதை தான் சபால்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனியோ கிராம்ஸ்கி சொல்றாரு. அடுத்து Ranajit Guha. Ranajit Guha and the Subaltern Studies Group focused on how the history of colonized people was written by the colonizers, neglecting the views of the colonized. இவர் யார்? ராணஜித் குஹா எதை பத்தி பேசுறாருன்னா, இப்போ ஒரு காலனைஸ்டு கண்ட்ரியை பத்தி பேசுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கண்ட்ரியை வந்து இங்கிலீஷ் பீப்புள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காலனைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கண்ட்ரியோட ஹிஸ்டரியையே என்ன பண்ணுவாங்க, இருட்டடிப்பு பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி தான் வெளியே காமிப்பாங்க. அவங்கள பத்தி புகழ்ந்து சொல்லுவாங்க. நம்ம நம்மளை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ரொம்ப மட்டமா தான் வெளியே சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளை காலனைஸ்ட் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட ஹிஸ்டரி, அவங்களோட பிளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நெக்லெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பத்தி தான் ராணஜித் குஹா அவரோட ஒர்க்ஸ்ல பேசுறாரு. இப்போ ராணஜித் குஹா அந்த Subaltern Studies Group, okay, அவர் அவரை அவர் சார்ந்த அந்த சபல்டன் ஸ்டடிஸ் குரூப் குரூப்பும் ராணஜித் குஹாவும் என்ன பண்றாங்க, they focused on how the history of colonized people was written by the colonizers. அந்த ஹிஸ்டரியவே அவங்க தான் எழுதுவாங்க. நம்மளோட ஹிஸ்டரியை நம்ம எழுதுறது இல்ல, அவன் எழுதுவான், இங்கிலீஷ் பீப்புள் தான் எழுதுவாங்க. Neglecting the views of the colonized. அப்போ நம்மளோட வியூஸே அங்க வராது, அவன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறது தான் அதுல தெரியும். ஓகே, ஸோ இதுதான் ராணஜித் குஹா எழுதியிருக்கார். அடுத்து காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பிவாக், இவங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் எஸ்ஸே எழுதியிருக்காங்க. அந்த name of the essay is Can the Subaltern Speak. அந்த நேம்லயே பாருங்க, can the subaltern speak தான் அவங்களோட essay. It explores the challenges of representing subaltern voices and critiques many issues related to subalternity. So இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சபல்டன் வாய்ஸஸ் பற்றி நிறையவே இவங்க பேசியிருக்காங்க. சபல்டர்னிட்டி பற்றியும் நிறைய பேசியிருக்காங்க. ஓகே, ஸோ சபல்டன் வந்து வாய்ஸ், அதாவது அடக்குமுறைக்குள்ளானவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாய்ஸஸ் வந்து ரெப்ரசன்ட் பண்றப்போ அவங்க தங்களை பத்தி ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா நிறைய சேலஞ்சஸை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அவங்க அந்த அடக்குமுறைக்குள்ளானவர்கள் தங்களோட குரலை உயர்த்த முடியல அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசியிருக்காங்க. Okay, subalternity. In post-colonial studies and critical theory, subalterns are people who are socially, politically and geographically excluded from power. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்.
They belong to colonized populations that are controlled by imperial rulers and have no voice in decision making. So post colonial ஸ்டடீஸில் சபால்டர்னிட்டியோட role பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்கும். போஸ்ட் கொலோனியல்னா தெரியும் உங்களுக்கு, காலனி ஆதிக்கத்துல இருந்து விடுபட்ட நாடுகளை போஸ்ட் கொலோனியல் கண்ட்ரிஸ்ன்னு சொல்றோம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சபல்டன் பீப்புள் யாரு அப்படின்னு சொன்னா socially, politically, geographically they are excluded from power. நம்ம கண்ட்ரியே அவங்க கிட்ட இருந்தப்போ, அதாவது இங்கிலீஷ் பீப்புள்கிட்ட இருந்தப்போ, நம்ம எதுலையுமே ஹையர் அத்தாரிட்டியா எதுவுமே இந்தியன்ஸே இருக்க மாட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறது ஃபுல்லா இங்கிலீஷ் பீப்புளா தான் இருப்பாங்க. They belong to colonized populations that are controlled by imperial uh, rulers and have no voice in decision making. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நம்மளோட வாய்ஸே அந்த காலனைஸ்டு பீரியட்ல அந்த காலனைஸ் பண்ணப்பட்ட மக்களோட வாய்ஸஸ் என்ன பண்ணாது, எடுபடவே படாது, அவங்களால டெசிஷன் மேக் பண்ண முடியாது. These groups are often ignored or silenced by those in power. அப்போ நம்மளோட குரல்கள் வந்து என்ன பண்ணும், நெரிக்கப்படும், அமுக்கப்படும். Making it difficult for them to share their stories or influence change. So இது வந்து நம்மளோட ஸ்டோரிஸை நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஸ்டோரிஸை கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம ஸ்டோரிஸை நம்மளே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் வந்து சபால்டர்னிட்டி. போஸ்ட் கொலோனியல் ஸ்டடீஸ்ல சபால்டர்னிட்டிக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சபால்டர்ன் குரூப்ஸ் பத்தி பேசணும் இல்லையா, அவங்கள பத்தியும் தெரிஞ்சுட்டு லிட்ரேச்சருக்குள்ள போகலாம். Subaltern groups include those who are excluded from social, எல்லாமே சேம் தான். எஸ், இதை நம்ம கொஞ்சம் ஷார்ட் கூட பண்ணிக்கலாம். ஓகே, ரிலேட்டட் உடனே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ சபால்டர்ன் குரூப்ஸ் அப்படிங்கிறது they include those who are excluded from social, political and economical power. So யா யாரெல்லாம் சபால்டர்ன் குரூப் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்காங்களே அவங்க எல்லாம் சபால்டர்ன் குரூப்புக்குள்ளே வர்றாங்க. This includes colonised people. அப்போ சபால்டர்ன் யாரெல்லாம் சொல்லலாம், காலனைஸ்ட் பீப்புளை சொல்லலாம், ஒர்க்கிங் கிளாஸ் வேலை செய்கிறவங்க, அதாவது பவர்ல இல்லை வேலை செய்கிறவங்கள ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளை சொல்லலாம், எத்னிக் மைனாரிட்டிஸ் சொல்லலாம், விமன் சொல்லலாம், அதர் டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ஸ், யாரெல்லாம் வந்து சமூகத்துல ஸ்ட்ராங்கா இல்லையோ அவங்க எல்லாரும் சபால்டர்ன் குரூப்ஸோட சேர்ந்தவங்க. They are often denied rights and opportunities, making it hard for them to challenge authority or shape cultural and political discussions. So அவங்களுக்கான உரிமைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் எல்லாமே மறுக்கப்படும். இது அதனால அவங்களால அத்தாரிட்டியை எப்பவுமே சேலஞ்ச் பண்ண முடியாம தான் இருக்கும். வாய்ஸே இருக்காது, அவங்க எங்க போய் சேலஞ்ச் பண்ண போறாங்க.
Subaltern literature. Subaltern literature gives a voice to oppressed and marginalized group. So subalternity பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ லிட்ரேச்சருக்குள்ள வருவோம். Subaltern literature அப்படிங்கிறது இவங்களுக்காக ஒரு வாய்ஸாக கொடுக்கறது தான் வந்து Subaltern Literature. இந்த அப்ரஸ்ட் பீப்புள், மார்ஜினல் பீப்புளுக்காக ஒரு அவங்களோட வார்த்தைகளா அவங்களோட வேதனைகளை சொல்றது தான் subaltern literature. It challenges dominant power structures and question social injustice. So இந்த Subaltern Literature என்ன பண்ணும்னா பவர் ஸ்ட்ரக்சரை, அட்மினிஸ்ட்ரேஷனை, சென்டரை கொஸ்டின் பண்ணும், சோஷியல் இன்ஜஸ்டிஸையும் கொஸ்டின் பண்ணும். The stories are often real, raw and based on personal experiences. இந்த இதில் வர்ற கதைகள்லாம் ரொம்ப ரா ஸ்டோரிஸ், அதாவது அப்படியே உண்மையாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி ரியல் ஸ்டோரிஸாக இருக்கும், மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஸ்டோரிஸாக இருக்கும். நம்ம சினிமாவே இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். It uses regional languages to stay true to its people. So இந்த மாதிரி நாவல்ஸோ புக்ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ட்ரூ டு லாங்குவேஜாக இருக்கும். அந்த வட்டார மொழிகளை யூஸ் பண்ணுவாங்க. This literature serves as a tool of resistance and fights for equality. இந்த லிட்ரேச்சர் வந்து சம உரிமைக்காக போராடுற தூண்டுகோலாக இருக்கிறது தான் subaltern literature. So subaltern literature often employs oral traditions and folk narratives, personal stories and autobiographies, critical analysis of dominant narratives. இதுதான் method. Subaltern literature often employs oral traditions and folk narratives, personal stories and autobiographies, critical analysis of dominant narratives. அப்படின்னா இந்த Subaltern Literatureல நிறைய ஓரல் ஸ்டோரிஸ் உண்டு. ஓகே, அப்புறம் பர்சனல் ஸ்டோரிஸ், ஆட்டோபயோகிராஃபிஸ் நிறையவே இருக்கு. அதே மாதிரி டாமினன்ட் நரேட்டிவ்ஸ் பத்தியும் இருக்கு. இந்த அடக்குமுறை பண்றாங்களே, ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, அவங்கள பத்தி விமர்சனம் பண்ற மாதிரி விஷயங்களும் சபல்டன் லிட்ரேச்சர்ல இருக்கும். ஓகே, இதுதான் முக்கியமா சபல்டன் லிட்ரேச்சர்ல இருக்கும். Features of subaltern literature. So இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Voice of the oppressed. It tells the stories of It tells the stories of marginalized and oppressed communities, highlighting their struggle and daily lives. இதெல்லாம் தான் மார்ஜினல் லிட்ரேச்சர்ல நம்ம பார்க்க போறோம். அதாவது சபல்டன் லிட்ரேச்சர்ல நம்ம பார்க்குற விஷயம் என்னது? Voice of the oppressed. Okay, அடக்கப்பட்டவர்களோட குரல்களை சபல்டன் லிட்ரேச்சர்ல கேட்கலாம். அந்த ஆத்தர் மூலமா அவங்களோட வாய்ஸை நம்ம கேட்கலாம், அவங்களோட கதைகளை கேட்கலாம், உண்மையான கதைகளை கேட்கலாம். It challenges power structures, questions the unfair social systems, class divisions and dominant beliefs. அப்போ அந்த ஒரு சொசைட்டில இருக்கக்கூடிய அன்ஃபேரான சோசியல் சிஸ்டம், கிளாஸ் டிவிஷன் பத்தி அது பேசுது.
Real and honest depictions uses real life experiences, personal stories and vivid descriptions of oppression. Okay, real and honest depiction இருக்கும், உண்மையா இருக்கும். ஓகே, இந்த கதைகள்லாம் வந்து அதிகமாக எக்ஸாகரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நிறைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சு காமிச்சிருப்பாங்க, பர்சனல் ஸ்டோரிஸும் இருக்கும். Local language and dialects uses regional language and informal speech to keep the stories authentic. So பொதுவாக இதோட லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜஸ் நிறையவே அந்த வட்டார மொழி வழக்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபார்மலாக இருக்கும், ரொம்ப ஃபார்மலாலாம் பேச மாட்டாங்க, இன்ஃபார்மல் லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப மரியாதையெல்லாம் இருக்காது, இன்ஃபார்மலாக அவங்க பேசுகிற மாதிரியே தான் இருக்கும். அப்போதான் அந்த ஸ்டோரி உண்மையானதாக ஃபீல் பண்ண முடியும். ஓகே, அவங்க அவங்க வந்து ஹை ஸ்டாண்டர்ட்ல பேசுகிற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்காது. ஸோ அந்த மார்ஜினலைஸ்ட் பீப்புள் வந்து எப்படி பேசுவாங்களோ, படிக்காத பாமரர்கள் மாதிரி இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். Focus on social justice. Talks about issues like caste discrimination, poverty, gender equality and colonial rule. So இது எல்லாமே அது வந்து பே பேசும். Okay, so it talks about அந்த Subaltern Literature எதெல்லாம் பேசுது அப்படின்னு சொன்னீங்கன்னா கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பற்றி பேசுது, பாவர்ட்டி பற்றி, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி. கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்னா தெரியும் உங்களுக்கு, ஜாதி பாகுபாடு. பாவர்ட்டினா ஏழ்மை நிலை, ஜெண்டர் ஈக்குவாலிட்டினா ஆண் பெண் அந்த பாலின சம உரிமை இல்லாம இருக்குது இல்லையா, அது அது எல்லாமே இதுல சபல்டன்ல வந்து பெண்களும் சபல்டன் தான். Okay, and colonial rule. Acts of resistance பத்தியும் பேசும். அதாவது serves as a way to fight against oppression and demand equality, dignity and identity. அதாவது அந்த டாமினன்ட் ஸ்ட்ரக்சர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக போராடுறதும் இந்த கதைகள்ல நம்ம படிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சபல்டன் லிட்ரேச்சர்ல நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு ஒரு குறிப்பிட்ட ரியல் லைஃப் ஸ்டோரிஸா இருக்கும்னு பார்த்தோம். ரீஜனல் லாங்குவேஜ் இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் நீங்க. ஓகே, ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் இருக்கும், ரீஜனல் லாங்குவேஜஸ் இருக்கும், இன்ஃபார்மல் ஸ்பீச் இருக்கும். அடுத்து caste discrimination, poverty, gender equality பத்தி பேசியிருப்பாங்க. It serves as a way to fight against oppression and demand equality, dignity and identity. Okay, அந்த இது பண்ணுவாங்க, ரிவோல்ட் பத்தி பேசியிருக்கும், பர்சனல் ஸ்டோரிஸ் அண்ட் டெஸ்டிமோனிஸ் இருக்கும். Many works include real life experience. First இது ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டதுனால இதை நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ். இப்போ முக்கியமான ரைட்டர்ஸ் யாரு, அவங்க ஒர்க்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். Ambedkar, Annihilation of Caste, Om Prakash Valmiki, Joothan, a Dalit's Life, Sharan Kumar Limbale, the Outcaste, Akkarmashi. அப்படி அது அக்கர்மாஷி தான் ஒரிஜினல் நேமாக இருக்கும், அவுட்காஸ்ட்ன்றது டிரான்ஸ்லேஷனாக இருக்கும். லக்ஷ்மண் கேக்வாடோட த பிராண்டட், உச்சல்யா, அது வேற லாங்குவேஜஸ்ல இருக்கிறதுனால அந்த நேம்ஸ்ல இருக்கு. Baburao Bagul, Jeva Mi Jat Charlie Hoti, When I Hid My Caste, இதுல இங்கிலீஷ் பிராக்கெட்ல போயிருக்கு.
ஹிந்தி நேம் வந்து வெளியே இருக்கு. நாம்தே நாம்தியோ தாஷல் கோல்பிதா poetry, Mahasweta Devi Draupadi breast stories focused on tribals and oppressed women. So இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தலித் அண்ட் சபால்டன் ரைட்டர்ஸும் அவங்களோட ஒர்க்கும் நம்ம பார்க்குறோம். ஸோ தலித் லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. ரைட்டர்ஸ் வந்து எய்தர் தலித்தாவோ இருப்பாங்க, அவங்களே ஒடுக்கப்பட்டவங்களா இருக்க இருப்பாங்க, சிலப்போ அவங்களுக்காக பேசுறவங்களா கூட இருப்பாங்க. இதெல்லாம் Indian subaltern literature. Global subaltern லிட்ரேச்சரும் இருக்கு. அதுல முக்கியமான ரைட்டர்ஸ் இதெல்லாம் இந்தியன் லிட்ரேச்சர்ல முக்கியமான ரைட்டர்ஸ். குளோபல்ல முக்கியமான ரைட்டர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா Frantz Fanon, the Wretched of the எர்த்னு ஒன்று எழுதியிருக்காரு. நகுகி வா தியாங்கோ, இவங்க African writer, decolonising the mind அப்படின்னு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பிவாக், இவங்க இந்தியன் தான், but she doesn't live in India, அதனால அவங்கள குளோபலா நம்ம பார்க்குறோம். Can the Subaltern Speak, a critical essay on subaltern identity. Chinua அச்செபேயோட the Things Fall Apart. Okay, Gloria Anzaldúa Borderlands அப்படிங்கிற ஒர்க். ஜேம்ஸ் பால்ட்வினோட The Fire Next Time. So these are some of the important writers globally and their works. Okay, அந்த நேம்ஸ் எல்லாம் பார்த்து எழுதிக்கோங்க. Conclusion. Understanding subalternity helps us recognize who is excluded from power and how we can work to include their voice in meaningful ways. To conclude, subalternity is about understanding and addressing the unfairness and silencing of certain groups in society. அப்போ subalternity வந்து நம்மள it helps us recognize uh, who is excluded from power. யாரெல்லாம் சொசைட்டிலேருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் நம்மளுக்கு வந்து காமிச்சு கொடுக்குது. எப்படி அவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அவங்களோடையும் how we can work to include their voices in meaningful voice. இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டவங்க, விலக்கி வைக்கப்பட்டவங்களோட வாய்ஸையும் நம்மளோட சேர்த்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி தருது. To conclude, subalternity is about understanding and addressing the unfairness and silencing of certain groups in society. So subaltern literature அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை நமக்கு புரிய வச்சு அவங்களுக்காக என்ன பண்ணணும், நம்ம நம்மளும் வாய்ஸ் எழுப்பணும், அவங்களோட அவங்களுக்கு ஏற்படுற அந்த கொடுமைகளை தடுக்கணுங்கிறது தான் சபால்டர்ன் லிட்ரேச்சரோட நோக்கமாக இருக்கு. Hope you understood and thank you for வாட்சிங்.